வணக்கம் பத்திரிகையாளர் கோடங்கி. jollyogymkhana அப்படின்னு சொல்லி ஒரு படம், அது வந்து prabudeva, மடோனா செபாஸ்டின் இந்த ஜோடி நடிப்புல வெளிவரப்போகுது. இந்த படத்தை இயக்கி இருக்குது sakthi chidambaram. இந்த விஷயத்த சொன்ன உடனே உங்களுக்கு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். நம்ம ஏற்கனவே வந்து ஒரு சம்பவத்தை நம்ம சேனல்லே பதிவு பண்ணியிருக்கோம் ரொம்ப நாளைக்கு முன்னாடி. அதாவது ஒரு கவிஞர் எழுதின பாடலை வந்து அந்த பாடல் குறித்த அந்த பெயரை கவிஞர் பெயரை போடாம இயக்குனரே அந்த பெயரை போட்டுக்கிட்டாரு. ஆனால் அதுக்கான பேச்சுவார்த்தை நடக்குது, ஒரு விஷயங்கள் போகுதுன்னு சொல்லி அந்த பெயரை குறிப்பிடாம ஒரு தகவலை நம்ம சில மாதங்களுக்கு முன்னாடி சொல்லியிருந்தோம். முன்னாடியே இந்த நம்ம சேனலை பதிவு பண்ணியிருந்தோம். ஒரு 2 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த படம் வந்து படப்பிடிப்பு நடந்துச்சு. இப்போ படம் வந்து ரிலீஸுக்கு தயாராகிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 5 கோடி ரூபாய் அப்படின்ற ஒரு நிலைமையில பட்ஜெட்ல ஆரம்பிக்கப்பட்ட படம் கடைசியா முடிக்கும் போது கிட்டத்தட்ட 15 கோடியை தாண்டிடுச்சு அப்படின்றது பேரதிர்ச்சியான விஷயம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 20% வந்து படப்பிடிப்பு வந்து இன்க்ரீஸ் ஆகும், போடுற பட்ஜெட்டை விட இன்க்ரீஸ் ஆகும். அது இயல்பா எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அது மாதிரி ஷூட் பண்றவங்கள பார்த்தீங்கன்னா தேவையான காட்சிகளுக்கு மேலே கொஞ்சம் காட்சிகளை எடுத்து வச்சுப்பாங்க, ஏதாவது தேவைன்னா அங்கங்கே சேர்த்துக்கிறதுக்காக. ஆனால் ஒரு படத்துக்கு தேவையான காட்சி எடுக்க போறேன்னு சொல்லிட்டு 5 படம் எடுக்கிறது, 10 படம் எடுக்கிறது, டிஜிட்டல் தானே எடுக்கிறதெல்லாம் எடுத்துக்கலாம்னு நினைக்கிற மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்க. அது வந்து கொஞ்சம் விவரம் இல்லாதவர்கள் அல்லது காசை விரயம் பண்றவங்க அந்த மாதிரி நபர்கள் தான் செய்வாங்க. இந்த படத்தினுடைய இயக்குனர் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 18-19 படம் இயக்குன ஒரு பெரிய இயக்குனர். நிறைய படங்கள் வரிசையா அவர் வந்து நிறைய படங்கள் கொடுத்துருக்காரு. நகைச்சுவையா நிறைய விஷயங்கள் வந்து நிறைய படங்கள் கொடுத்துருக்காரு. காமெடி இயக்குனராக தன்னை நிலைநிறுத்திருக்காரு. சார்லி சாப்ளின் உட்பட பல படங்கள் உங்களுக்கு தெரியும். அந்த sakthi chidambaram தான் இந்த படத்துக்கு வந்து ரொம்ப அதுக்கப்புறம் அவுடேட்டட் ஆயிட்டாரு, அவர் படமே இல்லை. அப்புறம் ஒரு வழியா இந்த தயாரிப்பாளரை பாம்பேல போய் தேடி கண்டுபிடிச்சு ஏதோ கதை கதையை சொல்லி அவர் ஓகே பண்ணிட்டு வந்துட்டாரு. படம் கடந்த 2 ஆண்டுகளாக ஒரு வழியா ஷூட்டிங் கீட்டிங் முடிச்சு கிடிச்சு பல பஞ்சாயத்துக்களை தாண்டி படம் வந்து நாளைக்கு ரிலீஸ் ஆகுது. இதற்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை வச்சிருந்தாங்க. நம்ம இந்த பிரச்சனையை முன்னாடியே நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்ப நம்ம அவரை ட்ரை பண்றோம். அதாவது sakthi chidambaram அவர்களை தொலைபேசியில் தொடர்புகளை ட்ரை பண்றோம். அவரு அந்த தொடர்புக்குள்ள வரமாட்டேங்கிறாரு. நம்ம தகவல் அமிச்சாலும் பதில் சொல்ல மாட்டாரு. ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அவரை சந்திக்கலாம்னு பார்த்தாலும் அதற்கான வாய்ப்புகள் வந்து அமையவே இல்லை சரியா. அப்ப இப்படி தள்ளிக்கிட்டே போயிட்டே இருக்கு. வேற வழி இல்லாம பத்திரிகையாளர் சந்திப்பு நடக்கும்போது இந்த மாதிரி ஒரு பத்திரிகையாளர், அதாவது அந்த பாடல் எழுதினவர் வந்து பத்திரிகையாளர், அவர் பேர் jagan கவிராஜ் அப்படின்றது அவருடைய பேர். அவர் தான் அந்த படத்தில் இடம்பெற்றிருக்கிற 7 பாடல், அதுல ஒரு 4 பாடல் வந்து ஃபுல் சாங்கா இருக்கும். சில அடுத்து போற பாடல்கள் இது சின்னதா ஒரு விஷயங்கள் இருக்கும். ஸோ இந்த பாடல்கள்ல பெரும்பாலான பாடல்கள் அவர் எழுதின பாடல் தான். அதற்கு சின்ன சின்ன வரிகள் மாற்றங்கள் இயக்குனர் பண்ணுவார். அது எல்லா இயக்குனரும் செய்யறது தான். ஆனால் அப்படி மாற்றங்கள் பண்ணா கூட பாடலாசிரியர் வரியை மாத்துவாரு, மாத்தினா கூட பாடலாசிரியருக்கான அந்த பேரை, அதாவது மியூசிக் டைரக்டர் கூட வரியெல்லாம் மாத்துவார். ஆனா அந்த கிரெடிட் வந்து பாடலாசிரியருக்கு தான் கொடுப்பாங்க.
எல்லா இயக்குனரும் பண்றதுதான். முழு பாடல் எழுதுற இயக்குனர்களுக்கு இயக்குனர் தான் பாடலாசிரியர். ஆனா வெளியில ஒரு பாடல் கொடுக்குறாங்க, அது இயக்குனர் பார்வைக்கு வருது, கதையினோட சுச்சுவேஷனுக்கு தெரிஞ்சு வரும்போது அவர் சில வார்த்தைகளை இங்க ஒண்ணு அங்க ஒண்ணு மாத்துவாங்க, இங்க இருக்க தூக்கி அங்க போடுவாங்க, அங்க இருக்கிறது மாத்துவாங்க, கலோக்கியலா சில வார்த்தைகளை சேர்ப்பாங்க. ஆனாலும் கிரெடிட் வந்து பாடலாசிரியர் தான் கொடுப்பாங்க. இது பெருந்தன்மையான இயக்குநர்களுக்கு பெரும்பாலான இயக்குநர்கள் செய்யற ஒரு வேலை. ஆனா நம்ம sakthi chidambaram என்ன பண்ணிருக்காருன்னா, பாடல்கள் எழுதினவர் அந்த படத்தினுடைய இபியா வேலை பார்த்தார், எக்ஸிகூட்டிவ் ப்ரொடியூசராகவும் அவரே வேலை பார்த்ததுனால இந்த பட்ஜெட்டும் எகிரிச்சு இல்ல. இது 5 கோடியில ஆரம்பிச்சு 15 கோடி போகும்போது தயாரிப்பாளர்கிட்ட ஒவ்வொரு முறையும் இபி தானே போய் நின்று பதில் சொல்லுவாரு. அவங்களுக்குள்ள அங்க என்ன நடந்ததுன்னு தெரியாது. அந்த அடிப்படையில இபியா வேலை பார்க்கறதுல பல விஷயங்களை அவர் கண்டறிந்து தயாரிப்பாளர் சொன்னதாக தெரிகிறது. இந்த அடிப்படையில படம் முடிஞ்சிருச்சு. போஸ்ட் ப்ரொடக்ஷன் வேலை நடக்கணும்னா நான் பாடலாசிரியர் பேரை போட மாட்டேன், இபின்னு பேர் போட மாட்டேன், jagan கவிக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, நான் அந்த பேரை பயன்படுத்தவே மாட்டேன்னு சொல்லி அவர் ஒரே புடியா நின்னதுனால தயாரிப்பாளருக்கு படம் முடிக்கணும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 கோடி உள்ள போட்டோம், படத்தை முடிக்கணும்னு சொல்லி jagan கவிராஜை அமைதிப்படுத்திட்டாங்க. பட் ஆனா இந்த தகவல் எங்களுக்கு முன்னாடியே தெரியும், வெயிட் பண்ணிட்டே இருந்தோம், சரி என்ன நடக்குது பார்ப்போம்னு. அதே மாதிரி ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு 2 நாளைக்கு முன்னாடி நடந்திருக்கு. நீங்க நிறைய பேர் இணையத்துல அந்த வீடியோ பார்த்திருப்பீங்க, யூடியூப்ல அது வைரலான ஒரு வீடியோவா மாறி போச்சு. அதை விழா மேடையிலிருந்து பாதியிலேயே வந்து அவர் வாக் அவுட் பண்ணிட்டு பாதியிலேயே ஓட்டம் பிடிச்சிட்டார். அதுதான் சொல்லணும் உண்மையிலேயே சொல்ல போனா. அங்க என்ன நடந்துச்சு அப்படின்னா, பத்திரிகையாளர் சந்திப்பு ஸ்டார்ட் பண்ணும் போதே ஒரு பத்திரிகையாளர் வந்து கேள்வி கேட்கிறார். ஒற்றன் துறைன்னு ஒரு பத்திரிகையாளர் கேள்வி கேட்கிறார். இந்த மாதிரி வந்து ஒரு பாடலா, அதுவும் ஒரு செய்தியாளருடைய பாடல்களை பாடலாசிரியர்னு பேர் போட மாட்டேங்களே, அது உண்மையா, ஏன் அப்படி பண்றீங்க, அறிவை எப்படி எடுப்பீங்க அப்படின்ற மாதிரி அவர் கேள்வி முன்வைக்கிறாரு. இல்ல இல்ல பிரஸ் மீட்ல வந்து இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, பத்திரிகையாளர் சந்திப்பு இருக்குது, இது முடிஞ்ச உடனே கேள்வி நேரம் வரும், அப்ப நீங்க உங்க கேள்விகளை கேளுங்க, பதில் சொல்லுவாங்கன்னு சொல்லி ஆரம்பத்துல அதை அப்படியே அமைதிப்படுத்திட்டாங்க. அதன் பிற்பாடு ஒரு ஒருத்தரா பேசுறாங்க, ஒரு ஒருத்தரா பேசுறாங்க. இயக்குனர் பேச வந்தார். இயக்குனர் பேச வந்த பிறகும் அவர் கொஞ்ச நேரம் நிறைய கதைகள்லாம் சொன்னார். எப்படி இந்த தயாரிப்பாளரை நான் பிடிச்சேன், எப்படி கண்டுபிடிச்சேன், நான் என்ன பண்ணேன், ஏது பண்ணேன், எல்லாத்தையும் சொல்லிட்டு உட்கார்ந்துட்டார். அப்புறம் உட்கார போனவர் மறுபடியும் திருப்பி மைக் பிடிக்க வந்தார். அப்ப நான் உட்பட எல்லாருமே என்ன வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்னா, இப்போ அவர் சொல்ல போறாரு இந்த பாடல் குறித்த சர்ச்சை குறித்த பதில் நிச்சயமா அவர் ஏதோ சொல்ல போறாருன்னு காத்திருந்தோம். ஆனால் அதை சொல்லாம வேற ஏதோ ஒரு விஷயத்த பேசிட்டு உட்கார போனவர்கிட்ட அந்த கேள்வியை நம்ம ஆரம்பிக்கிறோம். இந்த மாதிரி நீங்க வந்து செய்யறது சரியா, இயக்குனரா இருக்கிறீங்க, ஒரு பாடலாசிரியரோட பேரை போட மாட்டேன்னு சொல்றீங்களே அப்படின்னு கேட்ட உடனே எதற்குமே பதில் சொல்லாம அமைதியா சேர்ல உட்கார்ந்துருக்காரு. விழா மேடையில, அந்த நிகழ்ச்சி மேடையில அமைதியா தயாரிப்பாளர் பக்கத்துல உட்கார்ந்துருக்காரு. ஏறிட்டு பத்திரிகையாளர்களை சந்திக்கல, அவரு நேருக்கு நேரா பார்க்கவே இல்லை, தலையை கீழே குனிஞ்சிட்டு உட்கார்ந்துட்டே இருக்காரு அமைதியாக. நாங்க கொஞ்சம் அதிகப்படியான கேள்விகளை முன்வைக்கிறோம், தொடர்ந்து கேள்விகளை விடாம நான் ஒரு பக்கம், ஒற்றன்துறை ஒரு பக்கம், இன்னும் சில பேர் கேள்விகளை முன் வச்ச உடனே இந்த கேள்விகளுக்கு அவரால் பதில் சொல்ல முடியல. நம்ம தொடர்ந்து கேள்விகள் கேட்க ஆரம்பிச்சோடனே இது எங்க வேறு மாதிரியா மாறிடும். ஏன்னா இந்த படத்தினுடைய பட்ஜெட் எகிர்னதுலயும் நிறைய கேள்விகள் உள்ள ஒளிஞ்சிருக்கு, இதுலயும் நிறைய சிக்கல்கள், நிறைய ஏதோ ஒரு விஷயங்கள் தவறுகள் நடந்ததாக தகவல்லாம் வந்தது. இது எங்க கேட்டுற போறாங்கன்ட்டு இமீடியட்டா ஒரு செகண்ட் கூட யோசிக்காம அந்த படத்துடைய கேப்டன்னு சொல்லிக்கிற அந்த sakthi chidambaram அந்த மேடையில இருந்து, பத்திரிகையாளர் மேடையில இருந்து, அந்த விழா அரங்கிலிருந்து ஓட்டம் பிடிச்சார். வேக வேகமா இறங்கி கார் எடுக்க போயிட்டாரு. இங்க பெரிய காமெடி என்னன்னா, நாங்க உள்ள கேள்வி கேட்டுட்டு இருக்கோம், திரும்ப அகைன் மறுபடியும் கேள்வி கேட்டுட்டு இருக்கோம். வெளியே நடந்தது என்ன தெரியுமா? இவர் வேகமா வெளியே போனவர் கார் எடுக்க போயிருக்காரு. காரை ரிவர்ஸ்ல தான் எடுக்க முடிஞ்சது, முன்னாடி எடுக்க முடியல. அவ்வளவு கார்கள் அங்க ஜாம் ஆனதுனால தன்னுடைய காரை பின்னாலேயே ரிவர்ஸ்லயே எடுத்துட்டு கேட் வரைக்கும் போயிருக்காரு. அவருடைய நோக்கம், இந்த இடத்தை விட்டு முதல்ல நம்ம கிளம்பிடணும். ஏன்னா திருப்பி மைக் நீட்டிட்டாங்கன்னா நம்மளால பதில் சொல்ல முடியாம போயிடும். நாம் அறிவை திருடியது தப்புன்னு நம்ம சொல்ல வேண்டிய சூழ்நிலை வந்துடும். அறிவு திருட்டு கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு பதட்டமாகி அவர் கிளம்பிட்டார். இதுதான் நடந்தது. இந்த இவர் வெளியே போன அதே கேப்ல உள்ள நாங்க திரும்பி கேள்வி கேட்கும் போது prabudeva மைக் பிடிச்சி பேசுறாரு. இல்ல இல்ல, நீங்க கேட்டதுல உங்க ஒற்றுமையெல்லாம் நான் பாராட்டுறேன், ஆனா இந்த இடத்துல கேட்டிருக்க வேணாமே, அவரை தனியா கேட்டிருக்கலாமேன்னு கேட்டாரு. அதற்கு நான் பண்ண பதில் சொன்னேன் அப்படின்னா, இல்லைங்க, நாங்க பல முறை அவரை நான் ட்ரை பண்ணேன், பல முறை தொலைபேசியில தொடர்பு கொண்டேன், பல முறை மெசேஜ் அனுப்பிச்சேன், எந்த மெசேஜுக்கும் அவர் தொடர்புக்கும் எல்லைக்கு வரவே இல்லை அவரு. அந்த அடிப்படையில அவரை இங்கதான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அந்த அடிப்படையில தான் கேள்விகளை முன் வச்சோம். இந்த கேள்விக்கு அவர் வந்து பதில் சொல்லி இருந்தால் இந்த சிக்கல் இல்லை. இப்ப கூட எழுதினவர் இங்கதான் இருக்கார், அவரை நீங்க மேடை ஏத்துங்க, நடந்தது என்னன்னு சொல்ல சொல்லுங்க அப்படின்ன பிறகு jagan கவிராஜ மேடை ஏத்துறாங்க. அவர் அங்க என்ன நடந்ததுன்னு சொன்னாரு. அந்த அடிப்படையில நம்முடைய குரல்களுக்கு மதிப்பு கொடுத்து அந்த தயாரிப்பாளர் மும்பையை சேர்ந்த மும்பையில தான் மிகப்பெரிய தொழில் நிறுவனம் நடத்திட்டு இருக்காரு. ஆனா அவர் நம்முடைய தமிழ்நாட்டை சேர்ந்தவர். இப்பதான் வந்து படம் தயாரிக்க வந்திருக்காரு. சோ முதல் முதல்ல உள்ள வரவரையே இந்த மாதிரி வந்து இயக்குனர்கள் வந்து போட்ட பட்ஜெட்டுக்கு மேல எகிரி செலவு பண்ணது மட்டும் இல்லாம அடுத்தவருடைய உழைப்பு, அடுத்தவருடைய அறிவை எல்லாம் திருடி எடுத்த மாதிரி எடுத்தா அதை எப்படி அனுமதிக்க முடியும்னு சொல்லி நம்ம கேள்வி எழுப்பணும். இந்த எல்லா எங்களுடைய எல்லா கேள்விகளுடைய நியாயத்தை புரிந்து கொண்ட தயாரிப்பாளர், அந்த டிரான்ஸ் இந்தியா அந்த நிறுவனத்தினுடைய அந்த தயாரிப்பு நிறுவனத்தினுடைய தயாரிப்பாளர் மிகுந்த பெருந்தன்மையோடு அந்த அந்த பாடலாசிரியர் jagan கவிராஜுடைய பெயரை உடனடியாக அந்த வாங்கியிருக்காங்க. அந்த ஆடியோ ரைட்ஸ் வாங்கின நிறுவனத்துக்கிட்ட இமீடியட்டா உடனே அவர் இன்ஃபார்ம் பண்ணிட்டு, இன்று ஏற்கனவே அந்த பேர்லாம் இல்லை, பட் இன்று எல்லா பேர்களும் மாற்றப்பட்டிருக்கு. பாடலாசிரியர் jagan கவிராஜ்னு வந்த பிறகுதான் அதுக்கப்புறம் தான் sakthi chidambaram பேர் இருக்கு. ஏன்னா கரெக்ஷன் போட்டாருன்னு அவரே சொல்லிக்கிறாரு. இது ஒரு பக்கம் 2 நாளைக்கு முன்னாடி நடந்துச்சுங்க. நான் ஏன் பதிவு போடலன்னா, நான் வேற ஒரு வேலையில இருந்ததுனால இதை நம்ம வந்து பெருசு பண்ண வேண்டாம், சரி அவர்கிட்ட நம்ம தவறை சுட்டி காட்டிட்டோம், நல்லது நடக்கும்னு சொல்லிட்டு நம்ம அடுத்த கட்ட நகர்வுக்கு போவோம்னு சொல்லிட்டு இருந்த நேரத்துல இன்றைக்கு நம்ம இயக்குனர் sakthi chidambaram பத்திரிகையாளரை சந்திக்கிறார். குறிப்பா கேள்வி கேட்ட என் போன்றவர்களை தவிர்த்துட்டு அங்க யாரெல்லாம் கேள்வி கேட்டாங்களோ அவங்க யாரையும் அழைக்காமல் அவருக்கு யார் வேணுமோ அந்த மாதிரி ஒரு 10 யூடியூப் சேனல் மட்டும் உள்ள உட்கார வச்சுட்டு ஒரு கேள்விகளுக்கு பதில் சொல்லியிருக்காரு, அதற்கு விளக்கம் சொல்லியிருக்காரு. அங்க அன்றைய 2 நாளைக்கு முன்னாடி அந்த பத்திரிகையாளர் சந்திப்புல என்னை வந்து அவங்க வந்து வாண்டடா அவங்க வந்து கோபமா பேசி தாக்க முயன்ற லெவல்ல அவங்க வந்து ரசாபாசம் ஆகிற மாதிரி இருந்துச்சு. அது தேவையில்லாத வாக்குவாதமாய் கை கலப்பாகிற மாதிரி சூழ்நிலை உருவானதுனால நான் அதிலிருந்து அமைதியாக ரொம்ப பெருந்தன்மையோடு பொறுமையாக நான் வெளியே போனேன்னு ஒரு பச்சை பொய்ய இயக்குனர் sakthi chidambaram பச்சை பொய் சொல்லியிருக்காரு. மிஸ்டர் sakthi chidambaram, நீங்க உண்மையிலேயே ஒரு திறன் வாய்ந்த இயக்குனரா இருந்தா இந்த பொய்ய உடனடியாக அது பொய்ன்னு புருவாயிடுச்சு. எப்படின்னு சொல்லட்டுங்களா? அவர் பேட்டி கொடுத்துட்டு இருக்காரு. என்ன சொல்லிட்டு இருக்காருன்னா, பாடல் ஆசிரியர் நான் தான், அவர் jagan கவிராஜ் ஒரு வரி எழுதினாரு, அதனால ஒரு வரி பாடலாசிரியர் போட முடியுமா? ஒரு சீன் சொல்றாங்க, அதனால இயக்குனர் போட்ட முடியுமான்னு ரொம்ப அதிமாதியாவித்தனமா வந்து பேசுறதா நினைச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்காரு, பேட்டி கொடுத்துட்டு இருக்காருங்க. அப்படி பேட்டி கொடுத்துட்டு இருக்கிற அதே டைம்ல இவர் என்ன சொல்றாரு, ஒரு வரி தான் எழுதினார் jagan கவிராஜ், அவர் பேரை நான் போட மாட்டேன், நான் தானே கேப்டன், யார் பேரை போடணும்னு எனக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த இயக்குனர் எந்த நேரத்தில் பேட்டி கொடுத்துக்கிட்டு இருந்தாரோ அதே நேரத்தில் அந்த பாடலுக்கான உரிமை பெற்றிருக்கிற ஆடியோ நிறுவனம், அந்த ஆடியோ நிறுவனத்துடைய அந்த முக்கியமான இணையதளத்துல பாடல்களை பதிவேற்றம் பண்ண பிறகு அவருடைய யூடியூப் தளத்துல பாடலாசிரியர் யார் அப்படின்னு பாடலாசிரியர் கிரெடிட் போடும்போது யாருன்னு போட்டிருக்காங்க தெரியுமா? அந்த நான் பதிவு போடுறேன், jagan கவிராஜுக்கு அப்புறம் தான் sakthi chidambaram பேர் இருக்கு. அப்ப அவரு சொல்றாரு, அப்படி இருந்தா நான் கொடுத்திருப்பேனே, அப்படி இருந்தா பேர் போட்டிருப்பாங்களே, நான் அனுமதிச்சிருப்பேனே அப்படின்னு சொல்லிட்டு இங்க என்ன நடந்ததுன்னே தெரியாம ஒரு பச்சை பொய்யை இங்க சொல்லிட்டு இருக்காரு பிரஸ் மீட்ல. ஆனா அங்க பிரச்சனை வேறமா இருந்திருக்கு, உண்மை அங்க மாறி போச்சு. தயாரிப்பாளருக்கும் எனக்கும் நல்ல நெருக்கம் இருக்கு, தொடர்ந்து அடுத்த படமும் நான் தான் பண்ண போறேன்னு பச்சை பொய் சொல்றாரு. இந்த படத்தோடு விட்டா போதும் சாமின்னு அந்த தயாரிப்பாளர் ஒதுங்கிட்டாரு. இனிமே இவரை வந்து அந்த தயாரிப்பாளர் அலுவலகத்தை கூட ஏத்த மாட்டார் போல இருக்கு. ஏன்னா அவ்வளவு தூரம் இந்த படப்பிடிப்புல அவ்வளவு அட்ராசிட்டி பண்ணிருக்காரு, அவ்வளவு தவறான விஷயங்கள் பண்ணிருக்காரு, பட்ஜெட்டை இழுத்து விட்டுருக்காரு. இந்த மாதிரி எல்லாம் கிடைச்சா, இந்த மாதிரி எல்லாம் ஒரு இயக்குனர் இருந்தா எப்படிங்க தயாரிப்பாளர் வருவாங்க? அப்புறம் என் படம் இப்படி போயிடுச்சுன்னு தயாரிப்பாளர் யாரை சொல்லுவாங்கன்னா சினிமா இண்டஸ்ட்ரியை குறை சொல்லுவாங்க, சினிமாக்காரங்களே தப்பான ஆளுங்கன்னு சொல்லுவாங்க. இந்த sakthi chidambaram மாதிரி ஒரு நபர் இருக்கிறதுனால அவர் இது வரைக்கும் 19 படம் பண்ணியிருக்காரு, கிட்டத்தட்ட 18-19 படம் பண்ணியிருக்காரு. முதல் முதலில் இவ்வளவு பெரிய பட்ஜெட்ல இதுதான் அவர் ஃபர்ஸ்ட் படம். இதுதான் அவர் பார்த்த, அவர் சந்தித்த மிக பிரம்மாண்டமான தயாரிப்பாளர். ஒரு இவ்வளவு அருமையான ஒரு நல்ல தயாரிப்பாளர் கிடைச்சிருக்காரு. கொஞ்சமாவது மனசாட்சியோடு வேலை பார்த்து, கொஞ்சமாவது மனசாட்சியோடு காசை கரெக்டா பண்ணி குறித்த நாளுக்குள்ள படத்தை முடிச்சு எந்த பிரச்சனையும் இல்லாம இந்த படத்தை கொண்டு வந்திருந்தா, அவருக்கு இன்னும் முன்னாடியே இந்த படத்தை கொண்டு வந்திருந்தா அவருக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி கிடைச்சிருக்கும். இப்பவும் பச்சை பொய் தானே சொல்றாரு. நான் எனக்கும் அவருக்கும் தொடர்பு இருக்கு, நான் அடுத்து படம் பண்ண போறேன், என் மீது அவர் பெரிய மரியாதை வச்சிருக்காரு. இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் ஆகுதுங்க, நீங்க பாருங்களேன். பார்த்த பிறகு என்ன இதுல எவ்வளவு அவங்க செலவு பண்ணிருக்காங்க, அந்த செலவுக்கு இந்த படம் ஒர்த்தா? ஏன்னா நம்ம prabudeva பாவம், அவரை நம்ம எதுவும் சொல்ல முடியாது. அவருக்கு அந்த விழா மேடையில நடந்த சலசலப்புகள் அவரால் என்ன ரியாக்ட் பண்றதுன்னே தெரியல, பதட்டம் ஆயிட்டாரு. என்னடா திடீர்னு மீடியா எல்லாம் கொந்தளிக்கிறாங்க, கோவப்பட்டு பேசுறாங்களே, இது மாதிரி எந்த ஒரு மீடியா மீட்டிங்கும் அவர் மீட் பண்ணிருக்க மாட்டார் prabudeva.
ரொம்ப அப்படியே பதட்டமானாரு. அதுக்கப்புறம் அவர் புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துட்டாரு. ஓஹோ அப்படி நடந்துச்சா, ஆனாலும் சரிங்க ஒரே குடும்பம் சொல்லி சமாளிச்சிட்டாரு. பட் எந்த சமாளிப்பும் செய்யாமல் எந்த விதமான ரியாக்டும் பண்ணாம செஞ்சது தப்பு கண்டுபிடிச்சிட்டாங்களே, நம்ம அறிவை திருடியது தப்புன்னு தெரிஞ்சிருச்சு அவங்களுக்கு, அதனால இவங்க முன்னாடி நின்னோம்னா இன்னும் பல சம்பவங்கள், பல விஷயங்கள், பல தவறான தகவல்கள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துடும் பதட்டமாயி பயந்துதான் ஓட்டம் பிடிச்சார் sakthi chidambaram. இதை திரும்ப திரும்ப நம்ம சொல்லுவோம், எங்க ஒன்னாலும் சொல்லுவோம், அதுல மாற்றம் இல்லை. நாம் செய்த அந்த செயலுக்கு தயாரிப்பாளர் கொடுத்த மரியாதை, அவருடைய பெயரை வந்து அந்த பாடலாசிரியர் பெயரை அவருக்குரிய அங்கீகாரத்தோட அவர் போட்டதுதான். அதற்காக அந்த தயாரிப்பாளருக்கு நம்ம மிகப்பெரிய நன்றியும் பாராட்டையும் சொல்றதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். இது மாதிரி ஏற்கனவே ஒரு முறை சர்க்கார் அப்படின்னு சொல்லி ஒரு படம் வந்தது. அந்த படத்திலையும் கதை திருட்டுன்னு ஒரு பிரச்சனை வந்துச்சு. அப்போதும் பல இடங்களில் பல பேரும் அந்த கதாநாயகனுக்கு ஆதரவா பல பேரும் பேசினாங்க. அந்த கதாநாயகன் வேற யாரும் இல்ல, விஜய் தான். இயக்குனருக்கு ஆதரவா பல இடங்கள்ல பேசினாங்க. ஆனால் அந்த கதையிலும் ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லி வருண் ராஜேந்திரன் என்கிற உதவி இயக்குனருடைய அந்த கதையினுடைய கருவும் மையக்கருவும் இவர் எடுத்திருக்கிற மையக்கருவும் ஒரே மாதிரி இருக்குன்னு கம்ப்ளைண்ட் வந்தப்ப அதை பெரிதுபடுத்தி பல இடங்களில் அவருக்காக, வருண் ராஜேந்திரனுக்காக நிறைய விஷயங்களை பேசி நம்ம எழுத்தாளர் சங்கத்தினுடைய தலைவராக இருந்த பாக்கியராஜ் அவருடைய பேட்டி எடுத்து அந்த ஆவணங்கள் வந்து நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டு கடைசியில வருண் ராஜேந்திரனுடைய பெயர் அந்த இடத்துல நன்றி கார்டுல, thanks கார்டுலயும் முதல் முதல்ல ஒரு கார்டு போடும் போதும் வருண் ராஜேந்திரனுடைய செங்கோல் என்கிற ஒரு கதையினுடைய ஒரு சின்ன தழுவல் இதுக்குள்ள இருக்குன்றதையும் அவருக்கு ஒரு கிரெடிட் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் அன்று நானும் என்னுடைய நண்பர் ஒற்றனும் பல இடங்கள்ல பேசணும். அதனால எந்த இடத்துல அறிவு திருட்டு நடந்தாலும், எங்கே தவறான விஷயங்கள் நடந்தாலும் நமக்கு கவனத்துக்கு வந்தா நிச்சயமா அதை பதிவு பண்றோங்க. இதுல யார் மீது நமக்கு எந்த வருத்தமும் இல்லை. சக்தி சிதம்பரத்துக்கு நமக்கு என்ன வாய்க்கா தகராறு இருக்கா? ஒண்ணும் கிடையாது. அவர் செஞ்சது தப்புன்னு சுட்டி காட்டணும். ஆனால் அதை அவர் மீண்டும் மீண்டும் மறுத்துட்டு எங்களை வந்து ஏதோ வந்து நாங்க ஏதோ தவறான நபர்கள் மாதிரி சித்தரிக்கிறதை sakthi chidambaram இதோட நிறுத்திக்கிட்டாருன்னா அவருக்கு வந்து நல்லது. பார்ப்போம். ஏன்னா இது சினிமா தானே, திரும்பி நான் அவரை மீட் பண்ணும், அவர் என்ன மீட் பண்ணும்ல. கண்டிப்பா ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல மறுபடியும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு கொஞ்ச நாளைக்கு பிரசாத் லேப் மேடை ஏற மாட்டார் sakthi chidambaram. அது அந்த நிகழ்வு அவர் மறக்க மாட்டாரு. வேற எந்த மேடை ஏறினாலும் அங்கேயும் ஏதோ தவறுகள் நிறைந்தால், தவறுகள் நடந்தா அங்கேயும் நம்முடைய குரல் ஒலிக்கும். மீண்டும் ஒரு நல்ல விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.